அத்தியாயம் 279 தெற்கு மலைப்பாசில் இரத்தக்களரி போர் பாகம் 1. லக்ஸி கோபத்துடன் முகம் சுளித்து, நண்பர்களே, இது சரியாக இருக்காது என்று நினைக்கிறேன். நமது 4 பேய் வேட்டை படைகளும் ஒன்றாக நகரத்துக்குள் நுழைந்தால் 20க்கும் மேற்பட்டவர்கள் ஒரு குழுவாக இருப்போம். இவ்வளவு பெரிய இலக்கு நிச்சயம் வலிமையான எதிரிகளை ஈர்க்கும் என்று கூறினான். யாங் வென்ஷாவோ அவனை பார்த்து புன்னகைத்து, லக்ஸி சொல்வது சரிதான், ஆனால் ஒன்றாகச் செயல்படுவது என்றால் நாம் ஒருவரையொருவர் இறுக்கமாக பின்தொடர வேண்டும் என்று அர்த்தமல்ல. ஒருவருக்கொருவர் பின்புறத்தை கவனித்துக்கொள்வது மட்டுமே என்றான். மற்ற பேய் வேட்டை படைகள் ஏற்கனவே நகரத்துக்குள் நுழைந்துவிட்டதை பார்த்து லாங் ஹவோசென் விரைவாகச் சொன்னான், நாம் அனைவரும் ஒன்றாக நகரத்துக்குள் செல்வோம். ஆபத்து வரும்போது விசில் அடித்து ஒருவருக்கொருவர் தகவல் தெரிவிக்கலாம். இது நம்மை ஒருவருக்கொருவர் பாதுகாக்க உதவும். உங்கள் உபகரணங்களை எடுங்கள் என்று தன் தோழர்களை பார்த்து கூறினான். மற்ற 3 பேய் வேட்டை படைகளின் ஆச்சரியமான பார்வைகளுக்கு மத்தியில் எளிமையான உடைகளில் இருந்த 7 பேரும் உடனடியாக ஒரு அற்புத மாற்றத்தை அடைந்தனர். 7 ஆன்மீக ஆற்றல் அலைகள் ஒவ்வொன்றாக வெடித்து அவர்கள் ஒளிரும் தர உபகரணங்களை எடுத்தனர். எல்லோரையும் அதிர்ச்சியடைய வைத்தவன் நிச்சயமாக லாங் ஹவோசென் தான். கரும்பொன் ஒளிரும் கவசத்தில் மூழ்கி ஒளிரும் புனித கேடயத்தையும் நீலமலை ஒளியின் மலரையும் ஏந்தியிருந்தான். அவனது தோற்றம் வெறுமனே பிரமிக்க வைப்பதாக இருந்தது. 3 ஒளிரும் தர உபகரணங்களும் ஒரு சேர அவனை அலங்கரித்து, குறிப்பாக ஒளிரும் கவசமும் புனித கேடயமும் இணைந்து அவனது உடலை முழுவதும் மங்கிய கரும்பொன் ஒளியால் மூடியிருந்தன. இது கவசமும் கேடயமும் ஒரு சேர பயன்படுத்தப்படும்போது கிடைக்கும் செட் போனஸ். 4 ஒளிரும் தர உபகரணங்களை எடுத்த பிறகு லாங் ஹவோசென் உடனே பிரைட் டிசிப்ளினை ஹான் யூவுக்கு அளித்தான். 21வது பேய்வேட்டை படையின் மற்ற 6 உறுப்பினர்களில் சென் இங்கர் மெட்டாலையை கட்டிப்பிடித்து எந்த உபகரணமும் எடுக்கவில்லை. ஆனால் மற்றவர்கள் ஒவ்வொருவரும் குறைந்தது ஒரு ஒளிரும் தர உபகரணத்தை வைத்திருந்தனர். புதிதாக உருவாக்கப்பட்ட மற்ற பேய் வேட்டை படைகளின் உறுப்பினர்களாக லாங் ஹவோசெனின் குழுவின் உபகரணங்களை பார்த்து யாருக்கு பொறாமை ஏற்படாமல் இருக்கும்? யாங் வென்ஷாவோ பொறாமையில் தன் உமிழ்நீரை விழுங்கினான். முந்தைய நாள் தவறவிட்ட பெரிய பங்களிப்பு புள்ளிகளை பற்றி நினைத்து மனதுக்குள் வலியை உணர்ந்தான். என்ன ஒரு இழப்பு, இது உண்மையிலேயே பெரிய இழப்பு. லாங் ஹவோசெனும் தாங்கள் எவ்வளவு தனித்து தெரிகிறோம் என்பதை உணர்ந்தான். ஆனால் தெற்கு நகர மலைப்பாசின் குழப்பமான சூழலில் அவர்களின் முதல் முன்னுரிமை எதிரிகளை எத்தனை பேரை கொன்றோம் என்பது அல்ல, மாறாக இந்த குழப்பமான போர்க்களத்தில் உயிர் பிழைப்பது. இப்படிப்பட்ட சூழலில் தன் தோழர்களை எப்படி பின்வாங்கச் சொல்ல முடியும்? போகலாம், நகரத்துக்குள் செல்வோம். 4 குழுக்களும் விரைவாக நகரத்துக்குள் நுழைந்தன. ஆனால் யாங் வென்ஷாவோவும் டுவான் யியும் தங்கள் ஒப்புதலை வெளிப்படையாக காட்டவில்லை. ஆனாலும் அவர்கள் லாங் ஹவோசெனின் வழிகாட்டுதலை பின்பற்றினர். ஆனால் லட்சியைப் போல அடிபணிந்து தோற்றமளிக்கவில்லை.
யாங் வென்ஷாவோவும் டுவான் யியின் பேய் வேட்டை படைகளும் தங்கள் அசல் அமைப்பை வைத்திருந்தன. ஆனால் லக்ஷியின் 22வது பேய் வேட்டை படை உடனடியாக 21வது பேய் வேட்டை படையின் அமைப்பில் இணைந்தது. கேடய வீரர் டியான் யான் முன்னால் நின்று லாங் ஹவோசெனின் ஒரு பக்கத்தில் நிலைநிறுத்தினான், மறுபக்கத்தில் லீ சின் அவனை கவனித்தாள். லக்ஸி, பை சியாமோ, யி ஜுன் ஆகியோர் இயல்பாகவே அமைப்பின் நடுவில் நிலை பெற்றனர். ஏனெனில் லீ சினும் டியான் யியும் சேர்ந்ததால் அவர்களின் அமைப்பு பெரிதாகி அவர்கள் உள்ளே நுழைய வசதியாக இருந்தது. பின்னால் அசாசின் ஹான் டாவோசி தங்கினான், ஹான் யூவின் பின்புற பாதுகாப்புடன் பொருந்தினான். லாங் ஹவோசென் முன்னால் நின்றான், கையேர் மீண்டும் அவன் முதுகில் இருந்தாள். முதலில் லாங் ஹவோசென் அவளை தன் ஒளிரும் புனித கவசத்தில் மறைக்க நினைத்தான், ஆனால் கையேர் அதை கடுமையாக மறுத்தாள். இறுதியாக அவள் அவனது கவசத்தின் மேல் முதுகில் இருக்க ஒப்புக்கொண்டாள். அவள் நான்கு புலன்களை இழந்திருந்தாலும் அசாசின்களின் மகாராணியாக அவள் முற்றிலும் போராடும் திறனை இழக்கவில்லை, குறிப்பாக அவளது சம்சார ஆன்மீக அடுப்பு வளர்ந்த பிறகு. எனவே கையேர் அமைதியாக லாங் ஹவோசெனின் முதுகில் ஒட்டிக்கொண்டாள், எடையே இல்லாதவள் போல. அவளது கால்கள் அவனது இடுப்பைச் சுற்றி வளைந்து, கைகள் அவனது கழுத்தை பிடித்து, அவனது அசைவுகளை பாதிக்காமல் இருக்க முயற்சித்தாள். நைட்களும் அசாசின்களும் போர்க்களத்தில் சிறந்த இணையாக இருந்தாலும் மற்ற பேய் வேட்டை படைகள் இப்படி ஒரு காட்சியை முதல் முறையாக பார்த்தனர். ஆனாலும் யார் அவர்களை கேள்வி கேட்கப் போகிறார்கள்? கையேரின் வலிமையை அனைவரும் முன்பு பார்த்திருந்தனர். அவளது வலிமையை வெளிப்படுத்தாதிருந்தால் அவர்களின் பேய்வேட்டை படை குழு போட்டியில் முதல் இடத்தை பெற்றிருக்குமா என்பது சந்தேகமே. தெற்கு நகர மலைப்பாசுக்குள் நுழைந்த பிறகு லாங் ஹவோசென் தன்னை அறியாமல் தலையை உயர்த்தி வானத்தை பார்த்தான். இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான காட்சி தோன்றியது. வானத்தில் அழகிய ஒளிகள் வேகமாக சுழன்றன, எண்ணற்ற பிரகாசமான பட்டாசுகள் தொடர்ந்து வெடிப்பது போல. நிச்சயமாக இவை பட்டாசுகள் அல்ல, ஆனால் போரின் மிக தீவிரமான பகுதி. இரு தரப்பின் உண்மையான சூப்பர் வீரர்கள் அங்கு மோதிக்கொண்டிருந்தனர். சூழல் தெளிவாக தெரியாவிட்டாலும் லாங் ஹவோசெனுக்கு ஹான் கியானின் குழு சரியான நேரத்தில் அங்கு வந்துவிட்டதாக உணர்ந்தான். வானத்தின் சூழல் இறுதியாக ஓரளவு நிலை பெற்றிருக்க வேண்டும். குறைந்தபட்சம் தற்போதைக்கு கோயில் கூட்டணியின் தரப்பு எதிரிகளுக்கு எதிராக தாக்குப்பிடிக்க முடியும். இறுதியாக தெற்கு நகர மலைப்பாசின் பின்புறத்திலிருந்து வந்ததால் பேய்கள் இன்னும் அதிகம் முன்னேறவில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக நகரம் இருண்டு பாழடைந்து காணப்பட்டது. தெருக்களில் ஒரு குடிமகன் கூட தென்படவில்லை. நகரத்துக்கு வந்த பிறகு புனரமைப்பு குழு தெருக்களை நிரப்பியிருந்தது. தொலைவில் குழப்பத்தில் எரியும் பல வீடுகள் தெரிந்தன. காற்றில் மரம் எரியும் வாசனையும் இரத்தத்தின் நாற்றமும் கலந்து அவர்களுக்கு குமட்டல் உணர்வை ஏற்படுத்தியது.
யாங் வென்ஷாவோவும் டுவான் யியும் தங்கள் குழுக்களை நகரத்துக்குள் அழைத்து வந்த பிறகு உடனடியாக பக்கவாட்டில் பரவினர். சற்று பின்னால் இருந்து லாங் ஹவோசெனின் குழுவுக்கு ஆதரவு நிலையை வைத்திருந்தனர். தற்போது அவர்கள் சற்று தயக்கமாக உணர்ந்தனர், ஏனெனில் லக்ஷியின் குழு ஏற்கனவே ஜெனரல் தரத்துக்கு முன்னேறியிருந்தது மட்டுமல்லாமல் லாங் ஹவோசெனின் குழுவுடன் முழுமையாக இணைந்திருந்தது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், அவர்கள் ஒருவருக்கொருவர் சரியாக பொருந்தி ஒரு புதிய முழுமையான குழுவை உருவாக்கியிருந்தனர். இது லாங் ஹவோசெனின் 21வது ஜெனரல் தர பேய் வேட்டை படைக்கு அடிபணிந்ததாகவே கூறலாம். இது இனி வெறும் பரஸ்பர நம்பிக்கையின் விஷயம் அல்ல. லாங் ஹவோசென் ஹாவோயுவை அழைத்து அவனை குழுவின் நடுவில் நிற்க வைத்தான். சென் யிங்கரும் லின் சினும் இயல்பாகவே ஹாவோயுவின் முதுகில் அமர்ந்தனர். ஆனால் லட்சியின் குழுவுக்கு அப்படி ஒரு சலுகை கிடைக்கவில்லை. ஹாவோயுவின் பக்கத்தில் நிற்கும்போது அவர்கள் சற்று பயந்தனர். எல்லோரும் முன்னேறும்போது இரத்தத்தின் நாற்றம் மேலும் தீவிரமடைந்தது. ஆனால் உண்மையான போர்க்களத்தின் நிலையை பார்த்தபோது அவர்கள் உள்ளுக்குள் நடுங்கினர், பயத்தால் அல்ல, ஆன்மாவிலிருந்து வரும் ஒரு உணர்ச்சியற்ற எதிர்வினையாக. நிலைமை உண்மையிலேயே மிகவும் கசப்பானதாக இருந்தது. எதிரில் நடக்கும் ஒவ்வொரு போரும் சவாலானதாகவும் கொடூரமாகவும் இருந்தது. குறிப்பாக எந்த தரப்பும் விட்டுக் கொடுக்க விரும்பவில்லை. ஒரு தரப்பு மட்டுமே உயிருடன் இருக்கும் வரை இந்த போர் நீடிக்கும். பேய் இராணுவம் வானத்திலோ அல்லது தரையிலோ இயற்கையாகவே மேலாதிக்கம் வகித்தது. பகுதியில் 7/10 பங்கை ஆக்கிரமித்து தெற்கு நகர மலைப்பாசின் முழு வீச்சையும் அவர்களின் படைகளால் நிரப்பி வானத்தை மறைத்து பூமியை மூடினர். கூட்டணியின் வீரர்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைவாக இருந்தனர். ஆனால் தங்கள் உடல் முழுவதையும் பற்களையும் கூட பயன்படுத்தி பேய் இராணுவத்தின் படையெடுப்பை கடுமையாக எதிர்த்தனர். போர்க்களம் இரத்தத்தின் செறிவான நாற்றத்தால் நிரம்பியிருந்தது. தரையிலோ வானத்திலோ எங்கும் பாயும் இரத்தம் காற்றை ஈரமாக்கியது. ஆன்மீக ஆற்றலின் அடர்த்தியான அலைகள் எங்கும் இருந்தன. மந்திரங்கள் இடைவிடாமல் கிளர்ந்தன. உடைந்த உறுப்புகள் வானத்திலிருந்து வழக்கமாக விழுந்தன. கூச்சல்களும் அலறல்களும் நடுவே மரணத்தின் வாசலில் இருப்பவர்களின் சோகமான அழைப்புகள் அவர்களை முழுமையாக அதிர்ச்சியடையச் செய்தன. இப்படிப்பட்ட சூழலில் அமைதியான லாங் ஹவோசெனும் மிகுந்த போர் உற்சாகம் கொண்ட சிமா சியானும் கூட மெல்ல மெல்ல கண்கள் முற்றிலும் சிவந்தனர். அவர்களின் பயம் முற்றிலும் வெறித்தனமான கொலை உணர்ச்சியால் மறைந்தது. தலையை இழந்து இரத்தம் தூண்டப்பட வேண்டிய ஒரு குறிப்பிட்ட சூழல் தேவை. ஆனால் இந்த கணத்தில் இந்த இடத்தின் சூழல் ஏற்கனவே அந்த நிலையை எட்டியிருந்தது. முன்னேறு! லாங் ஹவோசென் கத்தினான். முன்னணியில் பெரிய படிகளில் முன்னோக்கி பாய்ந்தான். ஆனால் கேப்டனாக இப்படிப்பட்ட நேரங்களில் கூட தன் பகுத்தறிவை வைத்திருந்தான். எல்லோரும் அமைப்பில் கவனமாக இருங்கள்.
தற்போது அவனால் இவ்வளவு அறிவுறுத்தல்களை மட்டுமே கொடுக்க முடிந்தது. பப்! ஒரு மனித வீரனின் உடல் ஒரு இரத்தவெறி பேயால் கிழிக்கப்பட்டது. அவனது இரத்தமும் உறுப்புகளும் எங்கும் பரவ, மனிதர்களின் பாதுகாப்பு வரிசையில் ஒரு சிறிய இடைவெளி தோன்றியது. நூபோ குலத்தைச் சேர்ந்த 4 அல்லது 5 இரத்தவெறி பேய்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உள்ளே பாய்ந்தன. லாங் ஹவோசென் போர்க்களத்தில் நுழையத் தேர்ந்தெடுத்த தருணம் அவர்களின் பாதுகாப்பு அழிவின் விளிம்பில் இருந்த இந்த நேரத்துடன் சரியாக ஒத்துப்போனது. எதிரி அமைப்பை உடைத்தால் இது மீட்க முடியாத நிலைக்கு வழிவகுக்கும். தன் வேகத்தை பயன்படுத்தி, கால்களில் பலத்தை பயன்படுத்தி, லாங் ஹவோசென் பெரிய படிகளில் ஒரு சார்ஜை தொடங்கினான். அதே நேரத்தில் ஒரு பிரகாசமான ஒளியுடன் யாட்டிங் தோன்றி அவனது தோள்பட்டைக்கு மேலே மிதந்தாள். லாங் ஹவோசெனின் காலடியில் தங்க நிற ஒளிவட்டங்கள் அலையடித்தன. நம்பிக்கையின் ஒளிவட்டம், காவலரின் ஆதரவு மற்றும் கம்பீரமான ஒளிவட்டம் உடனடியாக 21வது மற்றும் 22வது ஜெனரல் தர பேய் வேட்டை படைகளின் அனைத்து உறுப்பினர்களையும் உள்ளடக்கியது. இரத்தவெறி பேய்கள் போர்களில் மிகவும் வெறித்தனமானவை. லாங் ஹவோசனை பார்த்து மனித வீரனை கிழித்து எறிந்தவன் உடனே கர்ஜித்து தன் கூர்மையான உறுப்புகளை அவனை நோக்கி செலுத்தி வரவேற்றான். பாங்! ஒளிரும் புனித கேடயத்தின் துணை திறனான புனித கேடய திறன் தொடங்கப்பட்டு லாங் ஹவோசெனின் கேடயத்தின் பின்னடைவுடன் இணைந்தது. இந்த புதிய ஒளிரும் தர உபகரணம் முழு சுற்றுப்புறத்தையும் ஒளிரச் செய்தது. கேடயத்தின் மேற்பரப்பில் ஒரு நிலையான வெள்ளை ஒளி தோன்றி தெய்வீக ஒளியால் ஆன ஒரு பெரிய அறுகோணமாக மாறியது. லாங் ஹவோசெனின் சார்ஜ் திடீரென அசால்ட்டாக மாறியது. ஒரு உரத்த பாங் ஒலியுடன் அது இரத்தவெறி பேயுடன் மோதியது. இரத்தவெறி பேயின் பெரிய உடல் திடீரென பறந்து பின்னால் இருந்த மற்ற இரத்தவெறி பேய்களுடன் மோதியது. இந்த நேரத்தில் லாங் ஹவோசெனின் கையில் இருந்த நீலமலை ஒளியின் மலர் ஒரு பிரகாசமான ஒளியை ஏந்தி அந்த இரத்தவெறி பேய்களை பேய் அழிப்பு ஒளியால் மூடியது. காது கிழிக்கும் ஒலியுடன் பேய் அழிப்பு ஒளி ஒளியின் அலைகளின் வலிமையான ஊடுருவும் ஆற்றலை ஏந்தியிருந்தது. அந்த இரத்தவெறி பேய்கள் இவ்வளவு வேகமான தாக்குதலை தவிர்க்க முடியாமல் பேய் அழிப்பு ஒளியின் இலக்குகளாக மாறின. விரைவில் அவற்றின் உடல்களிலிருந்து இரத்தமும் மற்ற திரவங்களும் வெடித்தன. மறந்துவிடாதீர்கள், இந்த போரில் லாங் ஹவோசென் தனியாக இல்லை. ஒரு தங்க சிவப்பு நிற இன்ஸ்டன்ட் பிளாஸ்ட் கிராஸ் கட் இடைமறித்து நரகத்தின் ரோஸ் யூனிகார்னை சவாரி செய்யும் நைட் தோன்றினான். லீ சினின் புனித ஆன்மீக ஆற்றலால் நிரம்பிய எரியும் வாள்கள் போர்க்களத்தில் வெடித்தன.